Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். வெறும் ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸில் லோ பட்ஜெட்டில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது இரண்டு பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீடு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிற வீடு திருப்பூர் மாவட்டமில் திருப்பூர் டு காங்கேயம் ரோட்டில் இருக்கக்கூடிய முதலிபாளையமில் ஹவுசிங் யூனிட்டில் மேல் பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக இரண்டு பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க. அவுட் சைடில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூமில் அட்டாச்சாக வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை இருபத்தி ஆறு லட்சம். நீங்கள் புக்கிங் அட்வான்ஸாக ஆயிரம் ரூபா கொடுத்தா போதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோனை இந்த வீட்டுக்கு அரேஞ்ச் பண்ணி தராங்க. இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming, dreaming? Are we?